அமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர் பெருமக்களையும், மரியாதைக்குரிய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும், தலைமைச் செயலாளர் அவர்களையும், மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட அனைத்து அரசினுடைய உயர் அதிகாரிகளையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற முன்னோடி திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாணவர்களினுடைய உயர்கல்வி சேர்க்கை அதிகரித்து வருவதால் கடலூர், நீலகிரி, திண்டுக்கல், சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, சிவகங்கை, திருவாரூர், தஞ்சாவூர், பெரம்பலூர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், உயர்வுக்கு படி முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று உலகத்தரத்தை இப்போது ஒரு புதிய பொற்காலம் தொடங்கியுள்ளது. உயர்கல்வியில் சேரும் மாணாக்கர்களின் எண்ணிக்கை 2021 முதல் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. பின்தங்கிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய கிராமப்புற மாணாக்கர்களின் உயர்கல்வி தேவையை நிறைவு செய்யும் பொருட்டு குறிப்பாக மாணவிகளுக்கு உயர்கல்வியில் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்காக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் கொளக்காநத்தம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய இடங்களில் 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தலா 5 பாடப்பிரிவுகளுடன் தற்காலிக கட்டடங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது.
இந்த சிஎம் போடுங்களேன், சிஎம் தான். ஆ ஆ இல்லை, லைவ் எல்லாம் ஒரு 11 காலேஜ் திறக்காரு தமிழ்நாட்டில். தூத்துக்குடியில் ஓட்டப்பிடாரம் காலேஜ் திறக்கிற காலேஜ் ஓப்பன் ஆர்ட்ஸ் காலேஜ் ஓட்டப்பிடாரம். லைவ்ல எடுத்துட்டீங்களா சார்? எடுத்தாச்சா சார்? ஆடியோ அப்படியே பண்ணுங்களா? பாருங்க பாருங்க
இதன் மூலம் முதல் ஆண்டில் கூடுதலாக கிராமப்புறத்தில் பின்தங்கிய 3050 மாணவ மாணவியர்கள் பயனடைவார்கள்.
பாருங்க. சரி, அப்படியே லைவ்ல எடுத்துருங்க.
மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைத்து அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் உச்சம் தொட்டுவிட்ட உயர்கல்வியை மென்மேலும் உயர்த்த மேலும் 11 அரசு கலைக்கல்லூரிகளை அறிவித்து மிக குறுகிய காலத்தில் இந்த கல்வி ஆண்டிலேயே மாணவர்கள் பயன்பெறும் வகையில் திறந்து வைத்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட்டு இல்ல.
மேலும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர், மாண்புமிகு சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நலனை கருத்தில் கொண்டு பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஓட்டப்பிடாரத்திற்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினை தனது திருக்கரங்களால் இன்றைய தினம் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார்கள். இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள அனைத்து நபர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இக்கல்லூரியின் நோக்கம் குறித்து இணை இயக்குநர் அவர்களை திட்ட விளக்குரைகளுக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.